அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மட்டமில் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த மட்டமில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த மட்டமில் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் டு பொள்ளாச்சி பைபாஸ் இருக்குதுங்க. பைபாஸ் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஏழரை ஏக்கராங்க. ஏழரை ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா மில்லு, பித்தி யூனிட்டு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு ரெண்டரை ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் களை இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா பித்து குக்கு குடோனுங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு, ரெண்டு சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா மில்லுக்கு தனியாக சர்வீஸு, மூணு வண்டிங்க ஈச்சர், மூணு டிராக்டரு, ரெண்டு புல்லுங்க, அது போக ஒரு டேங்கர் லாரி, எல்லா ஃபெசிலிட்டிஸோட செட்டப்போடையே அப்படியே சேலுக்கு வந்திருக்குதுங்க. இது பாருங்க பித்து காய் போட்டிருக்கிற கிளம்புங்க. யூனிட் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. இந்த மட்டமில்லோட டைப்னு பார்த்தீங்கன்னா அரச்சலூர் கூண்டுங்க. நம்ம புதுசாக வாங்கி மட்டமில் போடணுங்கிறது இல்லைங்க. ஒரு மட்டமில்ல என்னென்ன இருக்குதோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஓனர் வீடு, லேபர் வீடு, ஏ டு ஜெட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அருமையான இடமுங்க. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டு கோடி ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா இன்னுமே குறைச்சி பேசலாமேங்க. இங்கோட லேண்டோட வேல்யூவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு பைபாஸ்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்ரு, ரொம்ப நியரஸ்ட்டாகவே வந்திருக்கு. போக்குவரத்துக்கு எதுக்குமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க. அருமையான லேண்டுங்க. இந்த இடம் உங்களுக்கு மட்டமில் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.